அண்ணா வணக்கண்ணா. நாகை மாவட்டம் முப்பத்தி ஒரு பேர்ல ஒரு ஆள் பேசுறேன். என் பேர் வெற்றிவேலு. போன மாசம் மூணாம் தேதி இலங்கை இலங்கை கடற்படையால சிறைப்பிடிச்சாங்க. மொத்தம் முப்பத்தி ஒரு பேரு. கோட்டப்பணத்தால் ஒரு ஆள் இருக்காங்க, ராமேஸ்வரத்து ஒரு ஆள் இருக்காங்க இங்க. ஆனா நாங்க முப்பத்தி ஒரு பேர் தான் சிறைப்பிடிச்சாங்க. ரெண்டு வாரமா சிறை தண்டனை அனுப்பி வச்சாங்க யாழ்ப்பாண சிறையில. பருத்தித்துறை கோர்ட்டுல போன மாசம் பதினேழாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணி பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி இங்க அழைச்சாந்து விட்டாங்க. அதாவது இலங்கை இலங்கை தூதரமும் முகாமு ஜெயில என்னன்னு தெரியலண்ணா இங்க அழைச்சாந்து விட்டாங்க.
முகாம் முகாம் முகாம்
அழைச்சாந்து விட்டுட்டு இங்க வந்து அழைச்சிட்டு விட்டதோட சரி விட்டுட்டு யாழ்ப்பாண சிறையில உள்ள போலீஸ்காரங்க போயிட்டாங்க. அது வந்து இந்திய எம்பிசி எங்களை வந்து பார்க்கவே இல்லை, எம்பிசி பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இங்க மூணு பேருக்கு அம்மா போட்டுருச்சு. இருபது பேரு ஜுரம், வாந்தி, சளி, மயக்கத்தோட கிடந்தாங்க.
இந்த ஒரு சளி
என்னன்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கூட விலங்கு போட்டு தான் அழைச்சிட்டு போனாங்க. விலங்கு போட்டு ஜெயில கூட எங்களுக்கு விலங்கு கிடையாது.
ஜெயில கூட இல்ல,
இங்க விலங்கு போட்டு அழைச்சிட்டு போய் எந்த ஒரு செருப்பு வாங்காம இங்க உள்ள போக கூடாது. செருப்பு இல்லாம செருப்பு வாங்கினா கூட நிறுத்துறது கிடையாது.
இருமனாவது இருமனா தப்புன்னு சத்தம்
இருமுனா கூட இரும கூடாது, அது சத்தப்படாம இருமணும், வாயை மூடிட்டு இருமன்னு சொல்லிட்டு நைஜீரியாக்காரங்க சொல்றாங்க. இங்க மொத்தம் நைஜீரியாக்காரன், நேபாளக்காரன், பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், பிலிப்பைன்ஸ்காரன், நிறைய நிறைய நாட்டு ஆளுங்க இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நான் எங்களையும் இங்க அழைச்சாந்து போட்டாங்க. இங்க எங்களை ரிலீஸ் பண்ணா இந்திய முகாம்ல தான் எங்களை வைக்கணும். அது மட்டும் இல்லாம இலங்கை ஜெயில்னு தான் சொல்றாங்க. கேட்டா இங்க யாருக்குமே தமிழ் தெரியாது, எங்களுக்கு மட்டும் தான் தமிழ் தெரியும். கேட்டா இது ஒரு ஜெயில்னு சொல்றாங்க. இப்ப நாங்க என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. எங்களை அனுப்பணுமா அனுப்பக்கூடாதான்னு அவங்கதான் முடிவு பண்ணணும். என்ன வந்து பார்த்தா தானே. போன் பண்ணாலும் எடுக்கிறது கிடையாது.
இன்னைக்கு தான் நம்பர் வாங்கணும்.
இன்னைக்குதான் அவர் நம்பரே வாங்கினா, நம்பர் வாங்கினாலும் போன் எடுக்கிறது கிடையாது.
நம்பர் கிடைச்சி ஃபோன் பண்ண எடுக்கல.
போன் பண்ணா எடுக்கவே இல்லை.
அங்கே உள்ள லேடிஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்த லேடி
வந்து முப்பத்தோரு பேர் இருக்கிறோம். முப்பத்தோரு குடும்பம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப முப்பத்தோரு குடும்பத்துக்கும் வருமானத்துக்கு யார் இப்ப பொறுப்பேற்றுப்பா?
முப்பத்தொரு குடும்பம் அங்க எங்க இந்தியாவில வாழுது. நாங்க போய் போன வெள்ளி போன மூணு நாளைக்கு முன்னாடி இப்ப கலெக்டரையும் பண்ணி கொடுத்தாச்சு, கலெக்டரையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எல்லாம் இந்தியா வந்துருவாங்க, வெள்ளிக்கிழமை எல்லாம் இந்தியா வந்துருவாங்க சொல்லிட்டு கலெக்டர் சொல்லியிருக்காரு. ஏடி ஏடி ஜேடி போய் பார்த்திருக்காங்க, ஏடி பிசர்ஸ்ல அவங்களும் கண்டிப்பா வந்துருவாங்க வந்துருவாங்க நீங்க போங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
இந்திய தூதரகத்தில் உள்ள ஆபீசர் லேடி ஒருத்தவங்க போன் எடுத்து இந்த மாதிரி இன்னும் ஒரு ஒன் வீக் ஆகும்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க. இப்பதான் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, ஒன் வீக் ஆகும், ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஒரு ஆஹ் ஒரு வாரத்துல ப்ராசஸ பாக்குறோம்னு தான் சொல்லிக்கிறாங்க.
ஆனா ஆஹ் அது கன்ஃபார்மா அனுப்புறோம்னு எல்லாம் கன்ஃபார்மா சொல்லல.
அனுப்புறான் போன்னு என்னன்னு ஒண்ணுமே சொல்லவே இல்லை.
இப்ப அதுக்கு பிறகு எத்தனை வாரம் ஆகலாம். அப்ப இங்க இங்க எங்களோட நிலைமை பாருங்க, உட்கார முடியாது, தூங்க முடியல, சாப்பிடறதும் சாப்பாடு ஒழுங்கான சாப்பாடும் கிடையாது. எம்எஸ்சி வர சொன்னாக்கா எம்எஸ்சி போன் எடுக்க மாட்டேன், போன் எடுக்க மாட்டேன் இங்க உள்ள ஆபீசர் சொல்றாங்க. எத்தனை வாட்டியும் போன் பண்ணி கேட்டோம், நாங்களும் எத்தனை வாட்டியும் நாங்களும் போய் கேட்டோம் போனோம். ஆனா அங்க உள்ள ஆபீசர் சொல்றாரு எம்எஸ்சி போன் எடுக்க மாட்டாரு, போன் எடுக்க மாட்டேன், இதே பதில் தான் வருது. இன்னைக்கு நம்பர் கிடைச்சி நாங்க போன் பண்ணி கேட்டா எங்களுக்கு இந்த பதில் சொல்றாங்க.
இப்படியே தான் நாங்க கிடக்கிறோம். இன்னும் எத்தனை நாள் ஆகணும் எங்களுக்கு கன்ஃபார்ம் சொல்ல முடியல. நாங்க திங்கக்கிழமை காலையில நம்ம நாகப்பட்டினம் கலெக்டர் ஆபீஸ்ல போய் நம்ம எங்க வீட்டுல உள்ள முப்பத்தோரு குடும்பத்துல உள்ளவங்களையும் போய் அங்க போய் நாங்க போராட சொல்ல போறோம். இது தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல உள்ள அனைத்து Aadhaar card, voter I D, ration card எல்லாத்தையும் ஒப்படைச்சு அங்க மணல் அங்க கொளுத்தி போட்டுட்டு அங்க உள்ளவங்க எல்லா எல்லா லேடிஸ்காரங்களும் அங்க போராட்டம் பண்ணுவாங்க. திங்கக்கிழமை காலையில எட்டு மணிக்கு அங்க போராட்டம் நடக்கும்.
இவ்வளவு நாளாச்சு எங்களை ரிலீஸ் பண்றதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்களா? அதெல்லாம் கிடையாது. நாங்க இவ்வளவு நாள் பொறுத்து இருந்தோம்னா சரி பத்து நாள் எடுத்துருவாங்க, எட்டு நாள் எடுத்துருவாங்கன்னா பொறுத்து இருந்தோம். கிட்டத்தட்ட ரிலீஸ் அதாவது யாழ்ப்பாண சிறையில இருந்ததை விட இங்க குடுக்குறாங்க எங்களுக்கு அதிகமான நாள், அதிகமான நாள் கொடுக்குறாங்க. நாங்க வரும்போது காரைக்கால்காரவங்க ஒன்பது நாள்ல போனாங்க, ராமேஸ்வரத்துக்காரவங்க பதினோரு நாள்ல போனாங்க. எங்களுக்கு மட்டும் பதினெட்டு பத்தொன்பது நாளாச்சு, இன்னும் வேலையே நடக்கலன்னு சொல்றாங்க. என்ன இது நியாயம்? யாரு கேக்குறது? நாங்க இங்க இருந்து யார்கிட்ட சொல்றது? எங்களுக்குள்ளதான் நாங்க பேசிக்கிறோம். எங்களுக்குள்ள சண்டை வந்துரும் போல இருக்கு பேசி பேசி. இங்க போய் கேட்டாலே வெளியில எல்லாம் அலோடு கிடையாது. ரெண்டு பேரும் அதே சின்ன பயிரோல தான் அனுப்புறாங்க. அந்த இங்க யாரும் இங்க உள்ள ஆபீஸ்காரவங்களை பாக்குறதுக்கு. அவங்க இங்க இங்க நடக்கிற கொடுமையெல்லாம் நாங்க வீடியோல சொல்ல முடியாது, அந்த மாதிரி எல்லாம் நடக்குது. அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இங்க சாப்பாடு ஒரு ஒரு காலையில ஒரு கொஞ்சம் டீ, ஒரு பிரெட், மதியானம் சின்ன பிள்ளை கொடுக்குற மாதிரி கொஞ்சம் சாப்பாடு.
சாப்பாடு நைட்ல மூணே மூணு இந்த இந்த சைஸ்ல பரோட்டா, இந்த சைஸ்ல பரோட்டா இருக்கு.
இதெல்லாம் எனக்கெல்லாம் பத்தே பத்தாது. நைட்ல மூணு பரோட்டா, மூணு பரோட்டா பத்தே பத்தாது. தூங்க இடம் கிடையாது, படுக்க பாய் கிடையாது.
கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நியூஸை போட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
எங்களை வெளியில எடுக்கிற மாதிரி பாருங்க.
ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, சித்திரவதைப்படுத்துறாங்க எங்களை.
எங்க குடும்பம்லாம் அங்க கஷ்டப்படுது. இல்லன்னா நாங்க எங்களை அனுப்புவோம் அனுப்பணும் அனுப்பணும் விட்டுருவோம்.
எல்லாரும் ஒரு எல்லாரும் ஒரு ஒரு ஆளு தான், அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க ஆளு தான் உழைக்கிறாங்க. எல்லாம் இங்கதான் நிக்கிறாங்க. அங்க புள்ள குட்டி எல்லாம் கொண்டாடி புள்ள எல்லாம் ரொம்ப கஷ்டத்துல, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ரொம்ப கஷ்டத்துல எல்லாம் போன் பண்ணா டெய்லி அழுவுதுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அழுவுது. புள்ள கொண்டாடி புள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பத்து இரு பதினஞ்சு இருபது குடும்பம் முப்பது குடும்பத்துல இருந்து போன் வந்துட்டு இருக்கு. என்ன பண்றது எங்களுக்கும் தெரியல. ஏதாச்சும் ஒரு நல்ல வழியை காட்டி எங்களுக்கு சீக்கிரம் இன்னொரு ரெண்டு நாள்ல எங்களுக்கு அனுப்பி அடிச்சு போறது வழியை பாருங்க.
இந்தியாவுக்கு எடுத்துட்டு வர மாதிரி பாருங்க.